இப்போது இந்த நிலைகள் ஒரு அரசியலே ஒரு குழப்பமான சூழல் தான் தமிழகத்தில் ஓடிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து சீமானை பொறுத்தவரையிலும் அவருக்கே உண்டான பாணியில் பொது மக்கள் மத்தியில் இறங்கி அரசியலை வந்து திறம்பட செய்கிறாரு. அப்படின்னும் போது அப்போது ப்ளஸ் தான் ஆகும், மைனஸ் ஆகாது இல்லையா? இவர் இதுதான்டா, இவர் விடக்கூடாதுடா, இவர் அழிச்சிட்டோண்டா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஜாதியே அவரை கொன்னுச்சா இல்லையா? எத்தனையோ இது பண்ணவர். தலித்து தெருக்குள்ளேயே போகக்கூடாதுன்னு தலித் வீட்டில் உட்காந்து தூங்குறது, தலித் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றதெல்லாம் பண்ணார். ஆனால் அவரால் முடியல. அப்படி பல பேரால் இந்த தமிழ்நாட்டில் வந்து மாப்போசியால் முடியல. பல பேரை நம்ம சொல்லலாம் முடியாத இன்னைக்கு சீமான் சாதிச்சுட்டு வராப்புல. அப்படி தான் நீங்கள் பார்க்கணும் இருக்குது. ஏன்னா ஒரு தெளிவான அரசியல் கொள்கை இருக்கும்போது அது நிச்சயம் எப்பவுமே தோல்வி பெறாது. நீங்கள் அந்த விஷயத்தை தெளிவாக உள்வாங்கிக்கணும். தெளிவாக இருக்காப்புல, தெளிவான கொள்கையை வச்சுருக்காப்புல. இப்படி தான் நான் வந்து ஒரு 20 விழுக்காடு வாக்கு வாங்குற வழி நான் யாரு கூடவும் சேர மாட்டேன், நான் யாரு கூடவும் சேர்த்துக்கவும் மாட்டேன் யாரையும். இது தெளிவான ஒரு சிந்தனை தானே. சீமானுடைய கருத்து எங்கிட்டையும் அதான் சொன்னார். ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், ஏன் நீங்கள் சிறிய கட்சிகள், ஒற்றை கருத்து உள்ள சிறிய கட்சிகளை நீங்கள் கூட்டணியில் இணைங்க. அது இஸ்லாமிய கட்சிகளாக இருக்கட்டும் அல்லது மற்ற எல்லா பொதுப்படையான ஒற்றை கருத்துள்ள தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்கு ஒத்து வரக்கூடிய உங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சிகள் அப்படிங்கும்போது அப்போ தான் அவர் சொன்னார். ஏன்னு சொன்னால் இப்போ நான்
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு ததா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், பொதுவாக கருத்து கணிப்புகளை வந்து naam tamilar வந்து புறக்கணிச்சுட்டே வந்த வேளையில சமீபத்தில் திருவொற்றியூரில் கடந்த முறை 2021 சீமான் அவர் போட்டியிட்ட தொகுதியில் வந்து மக்கள் கருத்து கேட்பு கேட்கும்போது போன வாட்டி வந்து அவரை தவற விட்டோம், இந்த வாட்டி வந்து அவர் இங்கேயே நிற்கணும், நிச்சயமாக வந்து வெற்றி பெறுவார் சொல்லிட்டு ஒரு புறம் மக்கள் வந்து கருத்துக்களை வந்து பகிர்ந்து வராங்க. 2021 இருந்த நாம் தமிழர் கட்சிக்கும் 2026 தேர்தலை அணுகக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கும் இடையான வேற்றுப்பாடு வந்து மலையளவு இருக்குது. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க? இதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இந்த வாட்டி நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலும் ஒரு ஏறுமுகமாக தான் இருக்குது. ஆனால் ஊடகங்கள், அரசியல் கட்சிகள், ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கூட்டணி வியூகங்கள் இப்படி வந்து பிஸியாக இருக்காங்க. ஆனால் நாம் தமிழ் கட்சியை பொறுத்தவரையிலையும் மக்கள்கிட்ட எப்படி போகணும், நாம் மக்கள்கிட்ட எப்படி அன்பை பெற்று அதை வாக்குகளாக மாற்றி ஆட்சியை பிடிக்கணுன்ற விஷயத்தில் தெளிவாகவே செயல்படுறாங்க. இவங்க அந்த கூட்டணி அந்த மாதிரி கணக்கே போடல. இன்னும் மற்ற எல்லா அரசியல் கட்சியும் ஒன்று கூட்டணியில் யாரை சேர்க்கணுன்னு பெரிய கட்சிகளும், எந்த கூட்டணியில் நம்ம சேரணும்னு சிறிய கட்சிகளும், இதுவே வந்து தேர்தல் நெருங்க நெருங்க அதிலே அவங்க மும்முரமாக இருக்காங்க. இப்போ தேமுதிக வந்து அதிமுக கூட்டணின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு காங்கிரஸ் நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்தது. அப்போ காங்கிரஸ் திமுக வந்து பிரபாகரன் இவர் கேப்டன் விஜயகாந்துக்கு வந்து தீர்மானம் நிறைவேற்றியது, இதெல்லாம் அவங்க அந்த திமுகவை பாராட்டிட்டு தான் இருக்காங்க தேமுதிக. இப்போ தேமுதிக எங்கே போகும்?
திமுக.
பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் கிட்ட தலைமை வருமா, டாக்டர் கிட்ட தலைமை வருமா? இப்படி இப்படி இது போன்ற சர்ச்சைகள் தமிழ்நாடு முழுக்க உலாத்திட்டு இருக்கும்போது தனக்கே உண்டான பாணியில் நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானும் அவர் தொடர்ந்து அரசியல் பணியில் எந்த தொய்வும் இல்லாமல் போயிட்டே இருக்கார். அதனால் இந்த தேர்தலில் நாம் தமிழ் கட்சிக்கு ஏறுமுகம் தான். நீங்கள் எல்லா அரசியல் கட்சியும் நீங்கள் பாருங்கள். நான் ஏதோ வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியில் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. திமுக கூட்டணியிலேயே வந்து விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்டுகள் இவ்வளோ சீட்டு வேணும், அவ்வளோ சீட்டு வேணும், இஸ்லாமியர்கள் இவ்வளோ சீட்டு வேணும், அவ்வளோ சீட்டு வேணும், அதில் வந்து திமுக எந்த அளவுக்கு இவங்களை சமாதானப்படுத்தி சரி கட்டி அவங்க கூட கூட்டணியில் வைப்பாங்க, இல்லை விட்டுருவாங்க. அதேமாதிரி அதிமுக கூட்டணியில் வந்து பாஜக அதிமுக கூட்டணின்றாங்க. அப்போ பாஜக அதிமுக கூட்டணின்னு சொன்னால் அந்த பாஜக கூட்டணியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் கட்சி, இன்னும் சில பல ஓபிஎஸ், சசிகலா இவங்கள எல்லாம் வந்து இப்போ அதிமுக போச்சுன்னா அதில் இருப்பாங்களா, இல்லை வெளியே வருவாங்களா?
ஏன்னா பாஜக கூட நிறைய கட்சிகள் வந்து கூட்டணி வச்சாங்க.
அதான் சொல்கிறேன், அது வெளியே வருவாங்களா? அதை வந்து எப்படி எடப்பாடி அதை எப்படி ஏற்றுக்குவாப்புல அதிமுக பொதுச் செயலாளர்? இப்படி வந்து ஒரு விதமான குழப்பங்கள் வந்து ஓடிட்டு இருக்கு. பாமக வந்து திமுக கூட கூட்டணி வைக்கணும்னு டாக்டர் ராமதாஸும், அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கணும்னு அன்புமணியும் இப்படி இருக்குன்ற மாதிரி வெளிப்படையான. இப்போது இந்த நிலைகள் ஒரு அரசியலே ஒரு குழப்பமான சூழல் தான் தமிழகத்தில் ஓடிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து சீமானை பொறுத்தவரையும் அவருக்கே உண்டான பாணியில் பொது மக்கள் மத்தியில் இறங்கி அரசியலை வந்து திறம்பட செய்கிறாரு. அப்படின்னும் போது அப்போது ப்ளஸ் தானே ஆகும், மைனஸ் ஆகாது இல்லைங்களா?
ஆனால் குறிப்பாக நீங்கள் சொன்ன கட்சிகள் எல்லாம் இந்த இருபெரும் திராவிட கட்சிகளை தாண்டி தமிழகத்தில் உருவான கட்சிகள். இவை அனைத்து வந்து கூட்டணி போகிறதுனால தான் இந்த நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்களான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுதல. ஏன்னா கூட்டணி பேரம் பேச ஆரம்பிச்சிருந்தா அவங்க கட்சிகள் வந்து அவர்களோட வாக்கு வங்கி வந்து இழக்க ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை
கூட்டணி கட்சிகள் சொல்றது தான் நம்ம முடிவுன்னு சொல்லிட்டு ஏற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க நிலைப்பாட்டை வந்து மாறுறாங்க.
இல்லை, இது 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 ரெண்டு கட்சியும் பெரிய ஆலமரம் மாரி. இந்த கட்சியில கூட்டணி வைக்கிறது ஒன்று தான். எப்படி இந்த ஆலமரத்துக்கு கீழே வந்து எந்த ஒரு சின்ன மரம் வந்து வளராது இல்லைங்களா? அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி. ஏன் தேசிய கட்சிகளாலே அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இந்த ரெண்டு திமுக அதிமுக முதுகில் ஏறி தான் சவாரி செய்கிறாங்களே தவிர வேறு அவங்களால தன்னிச்சையாக களம் காண முடியல இல்லைங்களா? பார்த்துட்டே அப்படி இருக்கும்போது நான் தொடர்ந்து நான் வாழ்றணும் விழுறணும், வெற்றி பெறணும் வீழ்ச்சி அடைகிறணும், அது எனக்கு உண்டான விஷயம்.
நிச்சயமா
ஆனால் நான் தனித்து தான் இருப்பேன்னு சொல்லி தனியாக இருக்கிறது அதுவும் ஒரு தனித்துவம் மிகுந்த ஒரு செயல். இதையே வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள் வந்து welcome பண்ணுறாங்க.
குறிப்பாக இப்போ சமீபத்தில் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து இது வந்து எல்லா ஊடகங்களையும் பேசப்பட்ட ஒன்று. ராமதாஸ் அவர்களும் இதை வந்து எங்கேயும் மறுத்து பேசலை. சீமான் அவர்கள் வந்து கூட்டணிக்காக பேசிய ஒரு செய்தி வந்து வெளியே வந்தது. ராமதாஸ் எங்கேயும் மறுக்க வேலையில் சீமான் அவர்கள் சொன்ன கருத்து 8% இருக்கும்போது என்னால் கூட்டணி வைக்க முடியாது, 20% வரும்போது தான் என்னால் கூட்டணி வச்சு என் போன்ற சக கட்சிகளையும் நான் வந்து முன்னேற்றி கொள்ள முடியும், சென்று கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்க? 20%ன்றது மிகப்பெரிய நம்பர், அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப காலம் எடுக்கும்ல.
இல்லை, 20% பெரிய இது இல்லை. இப்போ 10 வந்துட்டா இல்லையா, 10 நெருங்கிட்டா இன்னொரு 10 தானே, அவ்வளோதான், 10 நெருங்கி.
8.2 வந்து
ஆனால் சீமானுடைய கருத்து எங்கிட்டையும் அதான் சொன்னார். ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், ஏன் நீங்கள் சிறிய கட்சிகள், ஒற்றை கருத்து உள்ள சிறிய கட்சிகளை நீங்கள் கூட்டணியில் இணைங்க, அது இஸ்லாமிய கட்சிகளாக இருக்கட்டும் அல்லது மற்ற எல்லா பொதுப்படையான ஒற்றை கருத்துள்ள தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்கு ஒத்து வரக்கூடிய உங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சிகள் அப்படிங்கும்போது அப்போ தான் அவர் சொன்னார். ஏன்னு சொன்னால் இப்போ நான் வந்து 9, 10%, 8%, 9% இருக்கேன்னு சொன்னால் இது அப்படியே 18%, இன்னொரு 10% கூடுச்சுன்னா அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஒற்றை கருத்து உள்ள இந்த கட்சிகளை நான் இணைச்சேன்னு சொன்னால் அப்போ என்னுடைய கொள்கை அங்கே வந்து கொள்கையை ஏற்றுக்கிட்டு அவங்க வர மாதிரி இருக்கும். இல்லைன்னு சொன்னால் இப்போது நான் வந்து அவங்கள கூட்டணியில் சேர்த்தாலும் அவங்க கொள்கையை நான் ஏற்றுக்கிட்ட மாதிரி ஆகிடும். அதனால் வந்து அது வரையிலும் தனிச்சு தான் நான் போராட வேண்டிய சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன். நான் எந்த கட்சியும் சேர முடியாது, எந்த கட்சியும் நான் கூட வச்சிக்கவும் முடியாத நிலையில் இருக்க காரணம் என்னென்னா, தமிழ் தேசிய சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் வந்து ஆழமாக அழுத்தமாக விரிவுபடுத்தணும். அப்போ விரிவுபடுத்தணும்னா நான் யார் கூட சேர்ந்தாலும் சரி, இல்லை யாரை என் கூட சேர்த்துட்டாலும் சரி, அந்த இதில் வந்து கொள்கையில் வந்து ஒரு விதமான ஒரு பாதிப்பு வரும். பாதிப்பு வந்துன்னு சொன்னால் இனி வருங்காலத்தில் எந்த ஒரு இளைஞரும் இந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தை எல்லாரும் அப்படிதான்டா, தமிழ் தேசியம் அப்படி இப்படின்னுவானுங்க, கடைசியாக ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் வாங்கிட்டு எங்கன்னா போய் விலகி போயிடுவானுங்க அப்படின்ற ஒரு அவப்பேரை நான் சுமக்க தயாராக இல்லை. அதனால் நான் தொடர்ந்து போராடுவேன். ஒரு காலம் இதில் வெற்றி இல்லைனாலும் அதை ஒரு வீரமாக நினச்சி நம்மளுக்கு பிறகு வரக்கூடிய இளைஞரை அதை தலைமை தாங்கி நடத்துவான் இல்லையா அப்படின்றது தான் அவருடைய கருத்து தெளிவாக இருக்குது.
இது குறிப்பாக இப்போ அவர் பேசக்கூடிய தமிழ் தேசிய கருத்துக்களை வந்து நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் பார்க்குறாங்க, அந்த கருத்துக்களை வந்து உள்வாங்க ஆரம்பிச்சுறாங்க. ஸோ சமதளத்தில் வந்து தமிழ் தேசியம் பேசி இப்போ திராவிட கட்சிகளை கூட கூட்டணி வைத்துள்ள அந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வந்து இது வந்து அழுத்தத்தை ஏற்படுத்தாதா சார்? தமிழ் தேசியம்னா இது எப்படி திராவிடத்து கூட இணைஞ்சுது, இவங்க எப்படி திராவிடத்து கூட சேர்ந்து செயல்படுறாங்க, இது வந்து முற்றும் முரணான ஒன்றாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வந்து இது ஒரு சிக்கலை ஏற்படுத்தாதா திமுக அதிமுக கூட்டணியில் இருக்க கட்சிகளுக்கு?
இல்லை, அது வந்து ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க கூட்டணியில் இருக்காங்கன்னும் போது அவங்க வந்து தனித்துவமாக அவங்க என்ன தமிழ் தேசியம் பண்ண நீங்கள் வந்து சுற்றி வலிச்சு பேச வேண்டாம். நான் தோழர் வேல்முருகனே பற்றி பேசுவோம். திமுக கூட்டணி இருக்குது, ஆனால் தமிழ் தேசிய சித்தாந்தவாதி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நிச்சயமா
அதே ஆனாலும் அவரால் வந்து என்னன்னு சொன்னால், அவர் அந்த திராவிட சித்தாந்த கட்சிகள் கூட கூட்டணி வைக்கிறதுனால சீமான் பேசுகிற மாதிரி தமிழ் தேசியத்தை அவரால் பேச முடியும். இன்னைக்கு அவர் பார்த்தீங்கன்னா சீமானுடைய சீனியர், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
நிச்சயமா.
தமிழ் தேசியத்துக்கு அதை விட இருக்கட்டும், தமிழ்நாடு விடுதலைக்காக போராடிய போராளிகள் விஷயமாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்குமே துணை நின்றவர், பக்க பலமாக இருந்தவர், இதுவரையிலும் இருக்கிறவர், அது எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் அவர் வந்து என்னன்னு சொன்னால், திராவிட அமைப்புகள் கூட, திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சுட்டு இருக்கிறதுனால இப்போ சீமான் மாதிரி வெளிப்படையாக எல்லா விஷயத்தையுமே அவரால் பேச முடியாது. சில விஷயங்கள் பேசணும்னு நினைச்சாலும் அவர் தவிர்த்துக்குவார். ஏன்னா கூட்டணி சேரணுன்றதுக்காக தவிர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். இவ்வளோதான் வேறுபாடு. அதனால் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியோ அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியோ எல்லாம் வராது. நாம் தமிழர் கட்சி வந்து தெளிவாக இருக்காங்க. இது வேண்டாம் இதுதான் அப்படின்ட்டு. அப்போது இது வேண்டாம் இதுதான் அப்படின்னும் போது மக்களும் அதே மாதிரி தான் விரும்புகிறாங்க. ஒரு குட்டையை குழப்பிட்டு இதுவா அதுவா அவங்க சேர்ந்து இப்போ வந்து எப்படின்னா, விடுதலை சிறுத்தைகளை பிடிக்காத எத்தனையோ திமுக காரன் இருப்பான், உங்களுக்கு தெரியும், இருக்காங்களா இல்லையா?
ஓட்டு கேட்க வரும்போது இவங்களுக்கெல்லாம் நான் ஓட்டு கேட்டு வரணும்.
நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ விடுதலை சிறுத்தை திமுக கூட கூட்டணி போடும்போது அவன் நெருடலான ஒரு அரசியல் பண்ணுவான். காங்கிரஸ் பிடிக்காத நிறைய பேர் திமுக கூட்டணியில் இருப்பான், திமுகவில் இருப்பான். அவனுக்கு காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்ததுனால அவனுக்கு இதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூட்டணி, இப்போ அதிமுக பாஜக கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணியில் சேர்ந்ததுனால பாஜகவை பிடிக்காத எத்தனையோ அதிமுக தொண்டர்கள் இருப்பாங்க. புரியுதுங்களா? இப்படி வந்து நிறைய அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அடி இல்லை, ஏதோ ஒன்று சரி நம்ம ஆட்சி, ஏதோ கூட்டணி, ஏதோ நம்ம ஓட்டு போடுவோம், ஏதோ ஜெயிக்கிட்டோம் அப்படின்னு ஒரு இது. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து தெளிவான ஒரு சிஸ்டமாக கொண்டு வந்துட்டாப்புல, அதிலே நான் பயணிக்கணுன்றாப்புல. இது என்ன தவறுன்ற, இதனால வந்து ஏறுமுகம் தான். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலும் இறங்கு முகம் வர வாய்ப்பு இல்லை. அவரை வந்து தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா இது நாள் வரையிலும் நான் சொல்கிற தமிழரசன், வீரப்பன், நிறைய பேர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா
கலியபெருமாள்
கலியபெருமாள் ஐயா, நிறைய பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஒரு சாதியை சொல்லி ஒரு விதமான அரசியலை வந்து, ஆமாம், அந்த தமிழ் தேசியமாக இருந்தாலும் ஒரு சாதி, இவர் என்ன இந்த ஜாதி, அடா இவரா அப்படின்ற மாதிரி அது.
தள்ளிட்டாங்க.
ஆனால் சீமான அந்த வட்டத்துக்குள்ளேயும் கொண்டு வர முடியல. இந்த வெளியே அந்த ஒரு சாதி வட்டத்துக்குள்ளே கூட அவரை கொண்டு வர முடியல.
நிச்சயமா. அதனால தான் இவங்களுக்கு சிக்கலாக இருக்கா?
இல்லை, ஏன்னா அந்த ஒரு முத்திரை குத்தி ஈஸியாக அது வந்து வெற்றி பெற்றாங்க.
குறிப்பாக சொல்லுவாங்களே சார், இப்போது ராமதாஸ் அவர்கள் கட்சி ஆரம்பித்தா வன்னியர் கட்சி, திருமாவளவன் கட்சி ஆரம்பித்தா பறையர் கட்சி அப்படின்னு.
இப்போ வன்னியர் கட்சி, திருமாவளவன் ஆரம்பிச்சா அது பறையர் கட்சி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ திருமாவளவன் வந்து உண்மையிலே திறமையான நபர் தான், அது எந்த மாற்று என்னை பொறுத்தவரை 2-3 கருணாநிதிக்கு சமமான நபர் தான் அவர், புரியுதுங்களா?
நிச்சயமா.
இருந்தாலும் அவரை ஒரு விதமான ஒரு பார்வையை தானே பார்க்குறாங்க. அதேமாதிரி டாக்டர் ராமதாஸோ இல்லை அன்புமணி ராமதாஸோ பார்த்தீங்கன்னா திறமையில் ஒரு சிறந்தவர்கள் தான். ஆனாலும் அவங்கள அந்த இன்னொரு பார்வையில தானே பார்க்குறாங்க. நீங்கள் என்ன தான் இருந்தாலும் அந்த பார்வையை விட்டு மாற மாட்டேங்குது இல்லையா? அப்போது அது போன்ற ஒரு சூழல் உள்ள ஒரு தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய சித்தாந்தம்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்து இதையெல்லாம் இந்த சாதி மதம் இதையெல்லாம் தூக்கி வீசிட்டு இன்னைக்கு ஒரு நபர் ஒரு தனித்துவத்தோடு வந்து ஒரு 10% வாக்கு கிட்ட வாங்குறாருன்னு சொன்னால் அதுவே நாம் தமிழர் கட்சி கிடைச்ச இதுவரையிலும் நான் வெற்றின்னு தான் பார்க்கணும்.
குறிப்பாக சார் நீங்கள்
நீங்கள் அதிலே பாருங்கள், இப்போ வேட்பாளர் பாருங்கள், இந்தந்த ஜாதிகாரன் நிப்பாட்டுறாரு சொல்கிறாங்களா இல்லையா?
நிச்சயமா.
இவர் வந்து பாருங்க, இவர் ஜாதி உள்ள மக்கள் அதிகமாக உள்ள தொகுதியில் இவர் நிற்கிறார் சொல்கிறாங்களா இல்லையா? இப்போ இதெல்லாம் மீறி வராப்பில சீமான். அது உண்மையிலே வந்து இந்த நூற்றாண்டில் இப்படி ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது அந்த பார்வை. ஏன்னா இங்கே விட மாட்டாங்க. அதாவது தமிழ் தேசிய சித்தாந்தம்னு சொன்னாவே வாழ விடாமல் இதனால் வரலையும் அழிச்சுட்டு தான் வந்தாங்க. வீரப்பனை பிடிச்சு கொடுத்த விஷயத்தில் சாதி முக்கிய பங்களிச்சு இருக்கா இல்லையா?
நிச்சயமா வெளிப்படையாக தெரியுது.
எப்படின்னா அவர் வன்னியர்ன்றதுக்காக வன்னியர் சமூகத்துக்கு எதிரான நபர்களாக அந்த அவரை பிடிக்கிற விஷயத்தில், அவரை என்கவுண்டர் பண்ணுற விஷயத்தில் வந்து போடுறது, உளவு அனுப்பிச்சது, இதெல்லாம் அப்போ வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து சாதி அங்கே வேலை செய்யுது.
களமிறக்கப்பட்டாங்க.
அதேமாதிரி தமிழரசன் விஷயத்துலேயும் அப்படி தான் ஒரு சாதி அவங்க அதில் வெல்ல முடியல. தமிழரசனால் வந்து மிக பறந்து விரிந்த ஒரு ஒரு திறமையான நபராக இருந்தாலும் அவர் எத்தனையோ தலித் வீட்டில் போய் உட்காந்து தூங்குனது, தலித் வீட்டில் போய் உட்காந்து சாப்பிட்டது, அவர் சமைச்ச சாப்பாடை தலித்து மாணவர்களுக்கு ஊட்டின விஷயங்களெல்லாம் பொதுப்படையான அரசியலாக பேசப்பட்டிருந்தாலும் அவரால் மீள முடியல. இல்லை, அவர் அந்த வளையத்துக்குள்ளே சிக்க வச்சு இவர் இதுதான்டா, இவர் விடக்கூடாதுடா, இவர் அழிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஜாதியே அவரை கொன்னுச்சா இல்லையா? அரசு என்ற போர்வையில்
ஆனால் வன்னியர் பறையர் ஒற்றுமையை பற்றி பேசினவர்
எத்தனையோ இது பண்ணவர். தலித்து தெருக்குள்ளேயே போகக்கூடாது, தலித் வீட்டில் உட்காந்து தூங்குறது, தலித் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றதெல்லாம் பண்ணார். ஆனால் அவரால் முடியல. அப்படி பல பேரால் இந்த தமிழ்நாட்டில் வந்து மாப்போசியால் முடியல. பல பேரை நம்ம சொல்லலாம் முடியாத இன்னைக்கு சீமான் சாதிச்சுட்டு வராப்புல. அப்படி தான் நீங்கள் பார்க்கணும்.
குறிப்பாக சார் நீங்கள் சொல்கிறது எல்லாம் ஓகே. இப்போது நீங்கள் ஒரு இஸ்லாமியராக இருந்தால் கூட நீங்கள் வந்து திமுக எதிராக ஒரு கருத்து முன்வைக்கும் போது உங்களை போன்ற சக இஸ்லாமியரை உங்கள் மேலே வைக்கக்கூடிய இவர் ஒரு சங்கி அப்படின்ற ஒரு முத்திரை வந்து ஈஸியாக குத்திட்டு போதான். அதே மாதிரி தமிழ் தேசியம் ஆரியமும் ஒன்று ஒன்றுக்கு ஒன்று கலக்காது, எப்பவுமே நேர் எதிர் துருவத்தில் இருக்கக்கூடிய ஒன்றா திமுக எதிராக குற்றச்சாட்டு வச்சா அதே குற்றச்சாட்டை சக தமிழ் தேசியவாதியை சீமான் மீதும் வைக்கிறாங்க, இவர் ஒரு சங்கின்னு சொல்லிட்டு. இந்த விடயத்தெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது திமுக இல்லை, அது திமுகவில் வந்து அவங்களால பதில் சொல்ல முடியாது.
ஏன்னா நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் பேசியிருக்கீங்க.
கேள்வி எழுப்பும்போது அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவங்க என்ன பண்ணுறதுன்னா மடை மாற்றி விடுவாங்க. அந்த மடை மாற்றி விடுற விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சங்கின்றாங்க. இப்போ என்னையே வந்து சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவுக்கு எதிராக ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டால் அடுத்த நிமிஷமே பாஜக கைகூலி. நானே வந்து பாஜகவுக்கு வரேன்டான்னா பாஜகக்காரனே என்னை சேர்க்க மாட்டான், அது வேறு விஷயம் இல்லைங்களா?
சேர்க்க மாட்டான். ஏன்னு சொன்னால் நம்மளை பற்றி பாஜகவுக்கும் தெரியும், ஆர்எஸ்எஸ் தெரியும். ஆனால் நம்மளை வந்து சங்கின்னுவான். பொது தளத்தில் சங்கி, பாஜக கிட்ட வந்து அமௌண்ட் வந்துச்சுன்னுவான். இப்படி வந்து சொல்கிற போது சீமானை சொல்கிறது என்ன பெரிய வேறுபாடு இருக்குது? நம்மளே சொல்கிறாங்க போது சீமானை சொல்கிறதுக்கு பெரிய இது இல்லை. அதான்
இல்லை சார், இப்போ அப்படி சொல்கிறாங்கன்னு வைங்களேன், இப்போ தமிழ் தேசியம் பேசக்கூடிய இப்போ தனித்தலமாக நிற்கிறாரு சீமான், அவரை சங்கி சங்கின்னு சொல்லிட்டு முத்திரை விட்டுறாங்க. நாளை பின்ன எந்த ஒரு தமிழ் தேசிய கட்சியும் உள்ளே வந்தாலும் இதே முத்திரையை தானே சார் குத்த போடும். அது தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தமாக தானே சார் பார்க்கப்படுது.
இல்லை, அது யாராக இருந்தாலும் குத்த தான் செய்வாங்க. அது மீண்டு வர்றது வந்துட்டாருங்க சீமானு.
நிச்சயமா
அதை கடந்துட்டார். நீங்கள் சொல்கிற மாதிரியே அதாவது ஆமாம், அந்த சாதிய வட்டத்துக்குள்ளே அடைக்க பார்த்தாங்க, அதில் மீண்டு வந்தார்.
ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னா ஓகே அப்படின்றீங்க.
அப்புறம் வந்து மத வட்டத்துக்குள்ளே அடைச்சிக்க பார்த்தாங்க, அதுலேயும் மீண்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து பாசிச வட்டத்துக்குள்ளே அடைக்க பார்த்தாங்க, அதுலேயும் மீண்டு வந்திருக்காரு. நிச்சயம் இன்னும் சில நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லேருந்து மீண்டு வருவா பலன்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஒரு தெளிவான அரசியல் கொள்கை இருக்கும்போது அது நிச்சயம் எப்பவுமே தோல்வி பெறாது. நீங்கள் அந்த விஷயத்தை தெளிவாக உள்வாங்கிக்கங்க. அது தெளிவாக இருக்காப்புல, தெளிவான கொள்கையை வச்சுருக்காப்புல. இப்படி தான் நான் வந்து ஒரு 20 விழுக்காடு வாக்கு வாங்குற வரையும் நான் யாரு கூடவும் சேர மாட்டேன், நான் யாரு கூடவும் சேர்த்துக்கவும் மாட்டேன் யாரையும். இது தெளிவான ஒரு சிந்தனை தானே.
நிச்சயமா
நான் இப்போ சீமான் நினச்சா 10 விழுக்காடு வாக்கு வச்சிருக்கிறது, எந்த கட்சிக்கு போனாலும் ஒரு 25 சீட்டு கொடுப்பாங்களா இல்லையா?
மினிமம்.
குறைஞ்சபட்சம் 25 சீட்டு கொடுப்பாங்க. அந்த 25 சீட்டும் கொடுப்பாங்க, அதுக்கு உண்டான பொருளாதாரமும் கொடுப்பாங்க. ஒரு 500 கோடி சொல்கிறாங்க, நமக்கு தெரியல அவ்வளோ கொடுப்பாங்க. அப்போ வேறு யாராவது இருந்தால் இதுதான் செய்வாங்க. அப்போது சீட்டும் கிடைச்சிருது, நமக்கு கூட இருந்தவங்கெல்லாம் எம்எல்ஏவும் எம்பியும் ஆக்கலாம், அல்லது அமௌண்ட்டும் பெரிய தொகை கிடைச்சிருது. நமக்கும் ஒரு இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு ஒரு நமக்கு ஒரு 5 தலைமுறைக்கு உண்டான இதுவும் கிடைக்கும். அப்படின்போது வேணாண்டா நம்மளும் கூட்டணி சேர்ந்துடும். இப்போ இருக்கிற மாதிரி மீடியாஸுடைய இது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இருக்குமா இல்லையா?
நிச்சயமா.
அப்படின்னு வேற யாராவது இருந்தால் அது அந்த நிலைக்கு போயிடுவாங்க இல்லையா? அந்த நிலைக்கு போகாமல் இல்லை நான் எடுத்த கொள்கை சரியே தவறோ இதில் நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு உறுதியாக நிற்கிறாப்புல. அதில் உலக தமிழர்களும் அவருக்கு ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஆதரவாக இருக்காங்க. தமிழ்நாட்டிலேயும் ஒரு 10 விழுக்காடு வாக்குகள் அவருக்கு விழுதுன்னு சொன்னால் அது ஒரு 20 விழுக்காடு ஆதரவு அவருக்கு இருக்குதுன்னு அர்த்தம்.
குறிப்பாக சார், இப்போ மருத்துவர் ராமதாஸ் அவர்களிடம் ஏற்பட்டுள்ள இந்த மாற்றம் வந்து மற்ற தமிழ் தேசியவாதிகளுள்ள ஏற்படணும் இன்னும் எவ்வளோ காலம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? மருத்துவர் ராமதாஸ் இப்போ வந்து சொல்றாரு சீமான் அவர்களை வந்து ஆதரிக்க தயார் அப்படின்னு இப்போ அவர் சொல்லக்கூடிய விஷயம் மற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்குள்ள அது உருவாக இன்னும் எவ்வளோ காலம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ நான் ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி நாம் தமிழர் கட்சி கூட இணையிற கூட்டணி வைக்கிறேன்னு சொன்னாலும் நாம் தமிழர் கட்சி அதை ஏற்றுக்காது.
அதான் வேணாம் தான் சொன்னாருன்னு சொல்லிட்டு சீமான்
இல்லை, ஏற்றுக்க மாட்டார். அவர் தெளிவாக இருக்காருங்க. இப்போ அவர் வந்து சேர்ந்தாருன்னா அந்த கொள்கையில் வந்து சில இடைஞ்சல் வரும். இடைஞ்சல் வந்ததுன்னா எதிரிகள் ஈஸியாக தட்டி கழிச்சிடுவாங்க. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? பத்தியா இவ்வளோ பேசினல வீரமா, இவ்வளோ பண்ணல, அவ்வளோ பண்ண இல்லையா, இப்போ பாரு சாதிய கட்சி சொல்லுவாங்களா இல்லையா?
நிச்சயமா.
ஒரு 20 விழுக்காடு அவருக்குன்னு கிடைச்சதுன்னு சொன்னால், இப்போ எப்படி திமுக அதிமுகவுக்கு வந்து 18-20 விழுக்காடு வாக்கு இருக்குது, மற்ற சிறு கட்சிகளை சேர்க்குறாங்க. அப்போது இந்த மாதிரி சிறு கட்சிகளை சேர்த்து ஒருங்கிணைச்சு போட்டியிட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி அப்படி வாய்ப்பு இல்லை.
குறிப்பாக பாமக பிரச்சனையை வந்து ரொம்ப உற்று நோக்குனா இது ஏதோ இது யாரோ இது வந்து இயக்குறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து ஆரம்பத்துல இருந்தே வைக்கப்பட்டது.
இல்லைம்மா, பாமக பிரச்சனையை பொறுத்தவரையும் அன்புமணி ராமதாஸ் செய்யறது டூ மச்சாக தெரியுது எனக்கு. அதாவது ஆமாம் ஆமாம், அவர் என்ன இருந்தாலும் தந்தை இருக்கா இல்லைங்களா?
டூ மச்சா தெரியுதுன்றீங்களா? நிச்சயமா
நாளைக்கு உங்கள் பிள்ளைங்க இருக்காங்க, உங்களை இப்படி பண்ணாங்கன்னா, உங்களை ஓவர்டேக் பண்ணி உங்களை இது பண்ணாங்கன்னா நீங்கள் உங்கள் மனசை எப்படி வேதனை பண்ணும்? இல்லை, அவர் வயது முதிர்ந்தவர், சீனியர் மோஸ்ட்டு, வன்னிய மக்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்ட நபர். இன்றைக்கி நீங்கள் பண்ணுறது மனவேதனையில் அவர் ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, அவர் உயிரே போயிடுச்சு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், போகக்கூடாது, போயிடுச்சு. அந்த அவ பேர் அன்புமணிக்கு தானே வரும்.
நிச்சயமா.
அப்போது அவர் தந்தை கட்டி காப்பாற்றிய அந்த ஒரு சமூக வெற்றி, அந்த ஒழுக்க இது வந்து உங்களால் நாசமாக போகுதுன்னா இது எப்படி? நீ என்ன இன்னும் கொஞ்ச நாள் இருக்க போகிறாரு, தந்தைக்கு பிறகு தனையன்கிட்ட தான் வரப்போகுது இல்லையா? நீங்கள் ஏன் இப்படி வந்து அவர் உண்மையிலே தவறே பண்ணியிருக்காரு டாக்டர் ராமதாஸ். என்ன சொல்கிறீங்க?
பண்ணியிருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்
அமைதியாக இரு. என்ன இப்போ உனக்கு? நீங்கள் என்ன கஷ்டப்பட்டு இது ஒருங்கிணைச்சிங்க? அவர் கஷ்டப்பட்டுருக்காரு, உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம்.
ஆரம்ப காலத்தில்.
எங்களை கொண்டு தூரமாக இருந்து பார்த்தவங்களை எங்களுக்கு தெரியும். மஞ்சள் பையை தூக்கிட்டு வீடு வீடாக, தெரு தெருவா, நகராட்சி மாநகராட்சி, அந்த வன்னிய மக்களை ஒருங்கிணைச்சதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து உங்களை வந்து வந்து உட்காந்துட்டு இளைஞர்கள் என் கூட இருக்காங்க, அவரை யாரோ இயக்குறாங்க, ராமதாஸை யாரோ குழப்புறாங்க. டாக்டரால் வந்து யாரும் இயக்க முடியாது, யாரும் குழப்ப முடியாது.
ஆனால் சார், அன்புமணி அவர்களின் ஆதரவாளர்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் வந்து கருணாநிதி என்ன பண்ணாரோ அதை தான் ராமதாஸ் அவர்கள் வந்து பண்றாரு. நம்ம தான் இறக்கும் முறை வந்து தான் தான் வந்து பதவியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. அப்போ அவருக்கும் இருக்க என்ன வித்தியாசம் அப்படின்னு
அவர் என்ன நினைக்கிறாருன்னு சொன்னால், நான் இப்படி கட்டி காப்பாற்றியது என் கண்ணு முன்னாடி போகிறத நான் விரும்பலன்றார். சரி, நீங்கள் விட்டுடுங்க. அப்பா சொல்கிறாரு, அப்பா சொல்லி தானே அன்புமணி ராமதாஸ் எப்படிங்க உங்களுக்கு தெரியும், எப்படிங்க எனக்கு தெரியும்? என் மகன் அப்படின்னு சொன்னதுனால தானே தெரியும். என்ன சொல்கிறீங்க?
என்ன தெரிஞ்சிருக்காது.
இல்லைன்னா யாருன்னு அன்புமணி ராமதாஸ் யாருன்னு தெரிஞ்சிருக்காரு. நீங்கள் இடஒதுக்கீடு கோரி போராட்டத்திலேயோ அல்ல இடஒதுக்கீடுக்காக சிறைக்கு போனதுலையோ நீங்கள் அந்த லிஸ்ட்லேயே உங்கள் பேரே இல்லை. டாக்டருக்கு ஒரு பையன் இருக்கான், இது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். இருக்குமா இல்லை?
இந்த சைடு ஸ்டாலின் மாதிரி அந்த சைடு அவரு
பையன் இருக்கான்னு தெரியும். திடீர்னு அவரை மத்திய அமைச்சர் ஆக்கும்போது தான் எல்லாருக்கும் தெரியும்.
ஆக்குறாங்க.
அப்போ விமர்சனத்துக்கு ஆளானார். அதனால் டாக்டர் விஷயத்தில் வந்து அன்புமணி கொஞ்சம் ஓவராக போகிற மாதிரி தெரியுது என்னுடைய பார்வையில்.
டாக்டர் சொல்கிற மாதிரி அன்புமணி ராமதாஸ் கேட்கணும்.
டிசிஷனாக தப்பாக எடுக்கிறாரு அப்படின்ற ஒரு, குறிப்பாக அன்புமணி ராமதாஸ் 2024 பாஜக கூட கூட்டணி வச்சதே மிகப்பெரிய தவறான ஒரு.
யார் அது எதுவுங்க அந்த விஷயத்துக்கு நம்ம போக முடியாதுங்க. நான் என்ன சொல்கிறேன், டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும் அன்புமணி. இன்றைக்கி நீங்கள் வந்து டாக்டருக்கு சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா நாளைக்கு உங்கள் பிள்ளைங்க நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்பாங்க.
நிச்சயமா.
இன்றைக்கி நீங்கள் டாக்டர் சொல்கிறது கேட்காம அந்த கட்சியை உடைச்சாலோ அல்லது அந்த கட்சியை ரெண்டாக்கி விட்டீங்களாவோ அல்லது அதுக்குள்ளே ஒரு குழப்பம் ஏற்படுத்தினாலோ அதனால் மன உளைச்சல டாக்டருக்கு எதுனா ஒன்று ஆச்சுன்னா அந்த அவ பெயரை காலம் முழுக்கும் அன்புமணி சுமக்கணும், அன்புமணி குடும்பம் சுமக்கும்.
ஆனால் இதில் இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். இப்போது டாக்டர் ராமதாஸை நம்பி பின்னாடி அந்த பாட்டாளி மக்கள் திறந்து தான் அவ்வளோ பெரிய கட்சியை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்கன்றப்போ, இப்போ அதை நீங்கள் சொல்கிற மாதிரி அது நடக்குதோ நடக்கலையோ, அது வந்து ரெண்டாக பிரியுதுன்னு வைங்களேன், அன்புமணி விசஸ் ராமதாஸ்னு பிரிஞ்சா கூட எந்த அளவுக்கு அவருக்கு சப்போர்ட் போவோம் அன்புமணிக்குன்னு நினைக்கிறீங்க?
அன்புமணிக்கு உங்களை மாதிரி இளைஞர்கள் கொஞ்சம் பேர் விரும்புகிறாங்க, புரியுதுங்களா? அந்த வன்னிய சமூகம் அவர் ஆனால் மக்கள், வன்னிய மக்கள் வந்து டாக்டர் பின்னாடி தான் இருப்பாங்க.
அவர் வரணும்னு சொல்லிட்டு.
டாக்டர் யாருக்கு சொல்கிறாங்களோ அவங்க தான் வாக்களிப்பாங்க. நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கிங்க நீங்கள். அதனால் நிர்வாகத்தில் வந்து இளைஞர்கள் அன்புமணிக்கு ஆதரிக்கலாம், கூட்டத்தை கூட சேர்க்கலாம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த பவர் வந்து டாக்டர்கிட்ட தான் இருக்குது.
நிச்சயமா சார், பல்வேறு தெளிவாக சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.